தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இன்றைக்கு நாம் தியானிக்கப் போகிற காரியத்தை குறித்து உங்களிடத்தில் ஒரு தலைப்பு கொடுக்கலான்னு பார்க்கிறேன். தலைப்பு எச்சரிப்பு. சங்கீதம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் பார்க்கலாம். துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. துன்மார்க்கருடைய ஆலோசனை நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும். ஏன் துன்மார்க்கரோடு சேரக்கூடாது என்று தேவன் சொல்கிறார் என்று பார்ப்போம். துன்மார்க்கரோடு ஏன் சேரக்கூடாது என்று பார்ப்போம். சங்கீதம் எழுபத்தொன்று நாலில் பார்க்கிறோம். துன்மார்க்கருடைய கையில் நியாயக்கேடும் கொடுமையும் தான் இருக்கும். இதற்கு ஆதாரமாக ஆதாரமாக சில வசனங்களை பார்ப்போம். சங்கீதம் முப்பத்தி ரெண்டு பத்தில் படித்தோம்னா துன்மார்க்கருடைய கையில் வேதனை இருக்குமா. நீதிமொழிகள் நான்கு பத்தொம்போது பார்த்தோம்னா அவர்கள் பாதை காரிருள். நீதிமொழிகள் பதினெட்டு மூன்றில் பார்த்தோம்னா அவர்களுக்கு அவமானம்தான் வரும். வேதனை, காரிருள், அவமானம். இது யாருக்கு வரும்? துன்மார்க்கர். அதனால தான் துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாதீங்க அப்படின்றார். காரிருள் எதை குறிக்கிறது? நரகத்தை குறிக்கிறது. வேதனை அங்கே போய் விழுந்துட்ட அப்புறம் குறிக்குது. அப்புறம் ரட்சிப்பு இல்லைன்னா அந்த இடத்துல போய் நம்ம நியாய தீர்ப்பு நாளில் அவமானப்பட வேண்டியதாக தான் இருக்கும். ஆகையால் தான் ஆண்டவர் சொல்கிறாரு, துன்மார்க்கருடைய ஆலோசனை நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரன் உட்கார்ற இடத்துல உட்காராதீங்க அப்படின்னு சொல்லி. சரி, ரெண்டாவது சங்கீதம் ஒன்று ரெண்டு மொத்த அதிகாரத்தையும் நம்ம தியானிக்க போகிறோம். ஒவ்வொரு வசனமாக பார்ப்போம். சங்கீதம் ஒன்று அதிகாரம் இரண்டாம் வசனம். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாய் இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஆம், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாய் இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். இதற்கு சில வசனங்களை நாம் பார்ப்போம். சங்கீதம் நூற்றி பத்தொம்போது நாற்பத்தி மூணு பார்க்கிறோம். சத்திய வசனம் முற்றிலும் என் வாயினின்று நீங்க விடாதேயும் என்று தாவீது சொல்கிறார். சத்திய வசனம் முற்றிலும் என் வாயினின்று நீங்க விடாதையும் என்று தாவீது சொல்கிறார். சத்தியம் யாரு? இயேசு கிறிஸ்து. வசனம் அவர்தான். ஆதியிலே வார்த்தை இருந்தது, இந்த வார்த்தை ஜீவனாயிருந்தது. அப்போது சத்திய வசனம்ன்றது யார்? இயேசு கிறிஸ்து தான். அப்போது இயேசுவே நீங்கள் என்னை விட்டு நீங்கி போயிடாதீங்க அப்படின்ற மாதிரி தாவீது சொல்லிக்கிற சொல்கிறாரு. சத்திய வசனம் முற்றிலும் என் வாயினின்று நீங்க விடாதேயும். அப்போ நம்ம சத்திய வசனத்தை தியானித்து கொண்டிருக்கும்போது இயேசு நம்மளோடு கூட சத்தியமா சத்திய ஆவியானவர், சத்தியமான தேவன், நானே வழியும் சத்தியம் ஜீவன் சொன்ன அந்த தேவன் நம்மளோட கூட இருப்பாருன்ற ஒரு நிச்சயத்தோட நீங்க விடாதையும் நீங்க போயிடாதீங்கோ அப்படின்னு சொல்லி கெஞ்சிராம கேட்குறாரு. நூற்றி பத்தொம்போது ஒன்பதுல கூட பார்க்கிறோம், வாலிபன் தன் வழியை எதினால் சுத்தம் பண்ணுவான், உமது வசனத்தின்படி தன்னை காத்து கொள்கிறது தானே என்று சொல்கிறார் தாவீது. வாலிபன் சுத்தமாகணும்னா எதில் சுத்தமாகணுமா? உமது வசனத்தின்படி தன்னை காத்து கொள்கிறதில் தானே என்று சொல்கிறார். ஆம், அவருடைய வசனத்தை நம்ம காத்து கொள்ளும்போது வாலிபர்கள் இந்த நாட்களில் எவ்வளோ சீரழிஞ்சு போகிறாங்க. அந்த வாலிபர்கள் வசனத்தை காத்து கொள்ளும்போது எப்படி இருப்பாங்களாம்? சுத்தமாயிடுவாங்க. அது வசனத்தின்படி தன்னை காத்து கொள்கிறதுனாலே வாலிபன் தன் வழியதினால் சுத்தம் பண்ணுவான். சுத்தம் பண்ணணும்னா நம்ம எப்படி இருக்கணுமா? ஆண்டவருடைய வசனத்தை படி தன்னை காத்து கொள்ளணும். தன்னை காத்து கொள்ளும் பொழுது வாலிபன் சுத்தமாவான். அடுத்ததாக தாவீது சொல்கிறாரு, கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற மனுஷன் உத்தம மார்க்கத்தார், உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாய் இருப்பதால் நாம் பாக்கியவான்களாய் இருக்கிறோம். கர்த்தருடைய வேதத்தின் நடக்கிற மனுஷ உத் மனுஷ உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள். நடக்கிற மணி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள் என்று பார்க்கிறோம். அடுத்ததா கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருப்பதால் நாம் பாக்கியவான்களாயிருப்போம். ஆண்டவர் எத்தனையோ பாக்கியங்களை வேதத்தில் சொல்லியிருக்கிறாரு. இது இது ஒரு பாக்கியம் நமக்கு. அவருடைய வேதத்தில் தியானமாக இருக்கும்பொழுது, அவர் வேதத்தின்படி நடக்கும்போது, அவருடைய வேதத்தின்படி நம்ம காத்து கொள்ளும் பொழுது நம்ம எப்படி இருக்கிறோம்? பாக்கியவான்களாக இருக்கிறோம் என்று பார்க்கிறோம். மூன்றாவது சங்கீதம் ஒன்று மூன்றில் பார்க்கிறோம். அவன் நீர்க்கால்கள் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். இங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? அவன் நீர்க்கால்கள் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். ஆம், இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருக்கணும்னா என்ன வேணும் நமக்கு? நல்ல நிலம் இருக்கணும். முதல்ல விதை விதைக்கும் போது நல்ல நிலமா இருக்கணும். ரெண்டாவது அதுக்கு தண்ணி ஊற்றணும், மூணாவது அதை பராமரிக்கணும். அப்போ தான் அது வந்து சின்ன செடியிலேருந்து பெரிய மரமாக வந்து அது கனி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இது மூணுத்துக்கும் தேவையானது என்னது? தண்ணி, நிலம், நிலம், பராமரிப்பு, மழை. நிலம், தண்ணீர், பராமரிப்பு, இது மூணும் இருந்தால் தான் நம்ம என்ன பண்ண முடியும்? அந்த மரம் கனி கொடுக்கும். அவன் நீர்க்கால்கள் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்குன்னு சொல்லுது. இதற்கு சில வசனங்களை நாம் பார்ப்போம். யோவான் பதினைந்து ஒன்றில் சொல்ல இருக்கிறார் ஆண்டவர், நான் மெய்யான திராட்சை செடி, என் பிதா திராட்சை தோட்டக்காரர். நான் மெய்யான திராட்சை, இயேசு சொல்கிறாரு, நான் மெய்யான திராட்சை செடி, என் பிதா திராட்சை தோட்டக்காரர். பதினைந்து நான்கில் பார்க்கிறோம், என்னிலே நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க மாட்டாது போல. ஆமாம், ஒரு திராட்சை செடி கொடியில் நிலைச்சில்லைன்னா அது தனி கனி கொடுக்க முடியுமா? முடியாது. அதே போல தான் ஆண்டவர் சொல்கிறாரு, நீங்கள் என்னில நிலைச்சிருந்தீங்கன்னா மிகுந்த கனிகளை கொடுப்பீங்க அப்படின்னு சொல்கிறார். நீங்களும் என்னிலே நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள், கனி கொடுக்க மாட்டீர்கள். சரி, கனி என்றால் என்னவென்று பார்ப்போம். கலாத்தியர் ஐந்து இருபத்தி ரெண்டு வந்து இருபத்தைந்து வரைக்கும் படித்தோம்னா அதில் போட்ட போடப்பட்டிருக்கிறது, ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சை அடக்கம். இதுதான் கனிகள். இதுதான் கனிகள். கலாத்தியர் ஐந்து இருபத்தைந்தில் பார்க்கிறோம். இந்த கனிகளை பெற வேண்டுமானால் நாம் ஆவியில் பிழைத்திருந்தால் ஆவிக்கேற்றபடி நடக்கவும் கடவோம். ஆவியில் பிழைத்திருந்தால் தான் நம்ம வந்து ஆவிக்கேற்றபடி நடக்க முடியும் என்று எழுதியிருக்கிறது. இவைகளை நாம் கடைபிடித்தால் நாம் யார் என்றால் நாம் தான் நீதிமான்கள், நாம் தான் பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள், துன்மார்க்கர் கூட்டத்திலே சேராதவர்களாய் காணப்படுவோம். நீதிமான்கள் நாம் எப்படி நீதிமான்கள் பட்டிருக்கிறோம் என்று பார்ப்போம். நீதிமான்கள் சரி, நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்கிறோம் என்று எப்படி என்று பார்ப்போம். ரோமர் ஐந்து ஒன்பதில் பார்க்கிறோம், இயேசுவின் இரத்தத்தால் கழுவப்பட்டு நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். நாம் நீதிமான்கள் என்று வெறுமனே சொல்லிக்கொள்ள முடியாது. ஏன்னா ஒரு ரத்தம் நம்மளை நீதிமான்கள் ஆக்க முடியாது. இயேசுவின் ரத்தம் மட்டும்தான் நம்மளை கழுவி கழுவப்பட்டு நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம் என்று ரோமரில் பவுல் அப்போஸ்தலர் எழுதியிருக்கிறார். இயேசுவின் இரத்தத்தால் கழுவப்பட்டு நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். ஆகையால் நீதிமான்கள் எப்படி இருக்க வேண்டும் என்றால் கர்த்தருக்குள் மகிழ்ந்து களி கூற வேண்டுமா. சங்கீதத்தில் பார்க்கிறோம், நீதிமான்களே கர்த்தருக்குள் மகிழ்ந்து களி கூறுங்கள். நாம் என்ன செய்ய வேண்டும்? மகிழ்ந்து களி கூற வேண்டும். ஏன்னா நாம் நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்கோம். நீதிமான்கள் எப்படி ஆக்கப்பட்டிருக்கிறோம்? இயேசுவின் இரத்தத்தால் கழுவப்பட்டு நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்கிறோம். பெர்க்மான்ஸ் ஐயா பாடுறாரு, நான் நீதிமான், நான் நீதிமான், நீதிமான் என்று பெர்க்மான்ஸ் ஐயா பாடுறாரு. அது போல் நம்ம மார் தட்டி கொள்ள வேண்டுமானால் நாம் யாருடைய இரத்தத்தில் கழுவப்பட்டிருக்கிறோம்? இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்டு நீதிமான்கள் ஆக்கப்பட வேண்டும். சரி, அடுத்து சங்கீதத்திலேயே அடுத்து மூன்று வசனங்களை பார்ப்போம். ஒன்றாம் சங்கீதம் நான்கு, ஐந்து, ஆறு மூன்று வசனங்களை நம்ம பார்த்தோமானால் ஒன்று நாலில் பார்க்கிறோம், துன்மார்க்கர் பறந்து போவார்கள். துன்மார்க்கர் என்ன பண்ணுவாங்களாம்? துன்மார்க்கரோ படியிராமல் காற்று பறக்கடிக்கும் பதரை போல பறந்து போவார்கள். ஐந்தாம் வசனத்தில் பார்க்கிறோம், துன்மார்க்கர் நியாய தீர்ப்பிலும் பாவிகள் நீதிமான்கள் சபையிலும் நிலை நிற்பதில்லை. ஆறாவது வசனத்தில் பார்க்கிறோம், நீதிமான்கள் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரின் வழியோ அழியும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று நான்கில் பார்க்கிறோம், துன்மார்க்கன் எப்படி இருப்பானாம்? பதரை போல பறந்து போவான். ஒன்று ஐந்தில் பார்க்கிறோம், துன்மார்க்கன் நீதிமான்களின் சபையில் நிலை நிற்பதில்லை. ஒன்று ஆறில் பார்க்கிறோம், துன்மார்க்கரின் வழியோ அழியும். மூன்று காரியங்களை இங்கே சொல்லியிருக்கிறாரு. இன்னும் சில காரியங்களை நீதிமொழிகள்லையும் சங்கீதத்திலையும் நம்ம பார்க்கலாம். இன்னும் துன்மார்க்கருடைய வழி என்னென்னலாம் செய்யும், துன்மார்க்கர் என்னெல்லாம் செய்வாங்கன்றத நம்ம நீதிமொழிகள் சங்கீதத்திலும் பார்ப்போம், தியானிப்போம். நீதிமொழிகள் ஆறு பன்னிரெண்டு பதிமூணில் பார்க்கிறோம், துன்மார்க்கர் ஆகடியம் பேசி திரிகிறான். அவன் என்ன பண்ணுறான்? ஆகடியம், அதாவது கிண்டல் கிண்டல் பேசி திரிகிறான். பதிமூணாவது வசனத்தில் பார்க்கிறோம், அவன் ச தன் கைகளாலே சைகை காட்டி அவன் கிரியை செய்கிறான் அப்படின்னு பார்க்குறோம். சங்கீத நீதிமொழிகள் பதினொன்று பதினெட்டில் பார்க்கிறோம், துன்மார்க்கன் விருதா வேலையை செய்கிறான். விருதா வேலைன்னா தேவையில்லாத வேலையை செய்கிறான். சங்கீதம் பத்து மூணில் பார்க்குறோம், துன்மார்க்கருடைய பொருளையோ தேவன் என்ன பண்ணுறாரு? அகற்றி விடுகிறார். அப்புறம் சங்கீதம் பத்து பதினாறில் பார்க்கிறோம், துன்மார்க்கருடைய விளைவோ பாவத்தை பிறப்பிக்கும். அவங்க செய்கிற காரியம் வந்து பா பாவத்தை பிறப்பிக்கும்.
பத்து நீதிமொழிகள் பத்து ஏழில் பார்க்கிறோம், துன்மார்க்கருடைய வாய் அடைக்கப்படும். நீதிமொழிகள் பத்து ஏழாவது வசனத்தில் பார்க்கிறோம், துன்மார்க்கருடைய பேரோ அழிந்து போகும். பத்து நீதிமொழிகள் பத்து இரு இருபதுல பார்க்கிறோம், துன்மார்க்கருடைய மனம் அற்ப விலையும் பெறாத, கொஞ்சம் கூட விலை பெறாது, அவங்களுடைய மனசு பெறாது. நீதிமொழிகள் பத்து இருபத்தி நாலில் பார்க்கிறோம், துன்மார்க்கன் பயப்படும் காரியம் அவனுக்கு வந்து நேரிடும். அவன் என்ன காரியம் பயந்துன்னு இருக்கிறானோ அந்த காரியம் என்ன பண்ணும், அவனுக்கு வந்து நேரிடும். நீதிமொழிகள் பத்து இருபத்தஞ்சில் பார்க்கிறோம், துன்மார்க்கன் சுழல் காற்று போல கடந்து போயிடுவானாம். நீதிமொழிகள் பத்து முப்பதில் பார்க்கிறோம், துன்மார்க்கர் பூமியில் வசிப்பதில்லை. பத்து இருபத்தெட்டில் பார்க்கிறோம், துன்மார்க்கர் அபேட்சை அழியும், அதாவது ஆசை அழிந்து போகும். அவங்க ஏதாவது ஆசை வச்சுருந்தாங்கன்னா அழிஞ்சு போயிடுமா, அவங்களுக்கு அந்த நட நிறைவேறாது அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறாரு. நீதிமொழிகள் பதினொன்று ஆறில் பார்க்குறோம், துன்மார்க்கர் மரிக்கும் போது அவன் நம்பிக்கையும் கூடவே சேர்ந்து என்ன ஆயிடுதான், அழிஞ்சு போயிடுதான். துன்மார்க்கர் மரிக்கும் போது அவன் நம்பிக்கை அழியும். நீதிமொழிகள் பதினொன்று இருபத்தி மூணில் பார்க்கிறோம், துன்மார்க்கர் நம்பிக்கையோ கோபாக்கினையாய் முடியும். அவங்களுடைய நம்பிக்கையை கோபாக்கினையாக முடிஞ்சிடுது. அப்புறம் நீதிமொழிகள் பன்னிரெண்டு ஆறு ஏழு வசனத்தில் பார்க்கிறோம், துன்மார்க்கரோட வார்த்தை எப்படி இருக்குமுன்னாக்கா ரத்தம் சிந்துதலை பற்றியே பேசி கொண்டிருப்பாங்களாம். பன்னிரெண்டு பதிமூணில் பார்க்கிறோம், அவன் உதடுகளே அவன் உதடுகளே வாய், அதாவது கண்ணி, கண்ணினா வேதனை உண்டாக்குகிற வழி, கண்ணி வெடிகுண்டு வைக்கிறாங்களே அதை போல் அவன் வாய் அவனுக்கு கண்ணி. பன்னிரெண்டு நீ நீதிமொழிகள் பன்னிரெண்டு பன்னிரெண்டு ரெண்டில் பார்க்கிறோம், துஷ்டருடைய வலையை விரும்புகிறான். அவன் என்ன பண்ணுறான், துன்மார்க்கனாக இருக்கிறதுனால அவனும் மற்ற துஷ்டர்களுடைய வலையை தான் அவன் விரும்புகிறான். அது தப்பு, அது சரியில்லை அப்படின்ட்டு இருந்தால் கூட அவன் வந்து அதை தான் விரும்புகிறான். பன்னிரெண்டு இருபத்தாறில் பார்க்கிறோம், அவன் வழியோ மோசப்படுத்தும். பதிமூணு இருபத்தஞ்சில் பார்க்கிறோம், நீதிமொழிகள் பதிமூணு இருபத்தஞ்சில் துன்மார்க்கர் வயிறு பசித்திருக்கும். அவங்களுடைய வயிறு என்னவா இருக்குமா, பசித்திருக்குமா எப்போதும். நீதிமொழிகள் பதினஞ்சு எட்டில் பார்க்கிறோம், துன்மார்க்கருடைய பலி கர்த்தருக்கு அருவருப்பானது.
பதின நீதிமொழிகள் ப பதினஞ்சு ஒன்பதில் பார்க்கிறோம், துன்மார்க்கர் வழி கர்த்தருக்கு அருவருப்பானது. மேலே பார்த்தோம் பலி கர்த்தருக்கு அருவருப்பானது. இதில் பார்க்கிறோம் பதினஞ்சு ஒன்பதில் அவன் வழியும் கர்த்தருக்கு அருவருப்பானது. பதினஞ்சு நீதிமொழிகள் பதினஞ்சு இருபத்தாறில் பார்க்குறோம், அவன் நினைவுகள் கர்த்தருக்கு அருவருப்பானது. மூன்று காரியங்கள், பலியும் அவனுக்கு அவனுடைய பலியும் அருவருப்பாக இருக்குது, வழியும் அருவருப்பாக இருக்குது, நினைவுகளும் அருவருப்பாக இருக்கிறது ஆண்டவருக்கு. அடுத்ததாக பார்க்குறோம், அவன் வாயோ தீமைகளை கொப்பளிக்கும். தீமையான காரியங்களை தான் ஒருத்தர் துன்மார்க்கர் குடிக்காரங்களெல்லாம் நம்ம பார்த்தோம்னா வாயை திறந்தா மூடவே மாட்டாங்க, பாட்டுக்கு பேசி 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 நிறுத்துவாங்க, அப்படியா கொப்பளிச்சுன்னு இருப்பாங்க. அது போல் அவன் வாயோ தீமைகளை கொப்பளிக்கும். நீதிமொழிகள் பதினைந்து இருபத்தொம்பதில் பார்க்குறோம், அவனுக்கு கர்த்தர் தூரமாக இருக்கிறார். துன்மார்க்கருக்கு என்ன பண்ணுறாரு ஆண்டவர்? தூரமாக இருக்கிறாரா. நீதிமொழிகள் முப்பத்தொன்று ஆறில் பார்க்குறோம் லாஸ்ட்டாக, நீதிமானுக்கு பூமியில் சரி கட்டப்படும், பாவிகளுக்கும் துன்மார்க்கருக்கும் எத்தனை அதிகம் சொல்லப்பட்டிருக்குது. ஃபஸ்ட்டு வசனத்தில் சங்கீதம் ஒன்றில் பார்த்தோம், ஒன்று ஒன்றில் துன்மார்க்கருடைய ஆலோசனை நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இதில் பார்க்குறோம் நீதிமொழிகள் முப்பத்தொன்று ஆறில் துன்மார்க்கருக்கும் பாவிகளுக்கும் எத்தனை அதிகம் சொல்லப்பட்டிருக்குது. இந்த எச்சரிப்பை நம்ம ஏற்றுக்கொள்வோம். நீதிமான்கள் என்ன பண்ண போகிறார் ஆண்டவர்? பூமியிலேயே சரி கட்டிடுவார். நம்ம தப்பு செஞ்சோம்னா பூமியிலே நம்மளை பரிசுத்தப்படுத்தி எடுத்துக்கொள்வார். ஆனால் பாவிகளுக்கும் துன்மார்க்கருக்கும் எத்தனை அதிகம்னாக்கா அது நரகத்தில் போய் தான் அவங்களுடைய காரியங்கள் முடிவடையும். ஆகையால் நாம் துன்மார்க்கராக இல்லாத நீதிமான்களாய் வாழ்ந்து தேவனுக்கு பிரியமான காரியங்களை செய்வோம். யோபு பார்க்கும், அவன் உத்தமனும் சன்மார்க்கனும் பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமாகிய யோபு என் தாசன் என்று ஆண்டவர் சொல்றார். அந்த யோபு போல நம்ம வாழும்போது நம்மளுடைய காரியங்களை சோதனைகளை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி சகித்து நம்ம வாழும்போது ஆண்டவர் நமக்கு இரட்டத்தனியான ஆசீர்வாதங்களை கொடுத்து நம்மளை முதிர் வயதில் மரிச்சார் யோபு. அதுபோல் முதிர் வயதில் நம்மை மரிக்கும்படியாக அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக வைப்பார். ஒரே ஒரு சங்கி வாசனம் மட்டும் பார்ப்போம். சங்கீதம் நூற்றி பத்தொம்போது ஒன்றில் கர்த்தருடைய வேதத்தின் நடக்கிற வேதத்தின்படி நடக்கிற மனுஷராய் நாம் இருந்து பாக்கியவான்களாய் இருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய நாமம் மகிமை உண்டாவதாக. எத்தனை பச்சையிலே தெரியடாப்பா, உங்க நாமம் மகிமை பெற வேண்டும் கர்த்தாவே.